Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஓம் பிர்லா. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் I C C men's twenty twenty world cup இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்போர்ட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவிலேருந்து அப்கமிங் எக்ஸாம்ஸில் one or two questions expect பண்ணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற ஐசிசி ஆடவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எத்தனையாவது எடிசன்? விடை ஒன்பதாவது. I C C means International Cricket Council. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைமையகம் துபாய், ஐக்கிய அரபு அமீரகத்தில் அமைந்துள்ளது. ஐசிசியின் தற்போதைய தலைவர் கிரேக் பார்க்கலே. ஐசிசியின் ஒன்பதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கு நடைபெற்றது? விடை அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ். இதுவரை டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை நடத்தின நாடுகள் மற்றும் ஆண்டு: இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆஸ்திரேலியா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று யுஏஇ மற்றும் ஓமன், இரண்டாயிரத்தி பதினாறு இந்தியா, இரண்டாயிரத்தி பதினான்கு வங்கதேசம், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு இலங்கை, இரண்டாயிரத்தி பத்து வெஸ்ட் இண்டீஸ், இரண்டாயிரத்தி ஒம்பது இங்கிலாந்து, இரண்டாயிரத்தி ஏழு தென்னாப்பிரிக்கா. ஐசிசியின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? விடை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஒன்பதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெற்ற நாள்? விடை ஒன்று ஜூன் முதல் இருபத்தி ஒன்பது ஜூன் வரை. ஒன்பதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை பற்றின மிக முக்கிய தகவல்கள். எடிசன் ஒன்பதாவது, நடத்திய நாடு அமெரிக்கா மற்றும் West Indies. Official anthem Out of This World. பங்கேற்ற அணிகள் இருபது, நடைபெற்ற போட்டிகள் ஐம்பத்தி ஐந்து, நடத்திய அமைப்பு I C C. Tournament formats group stage, super eights மற்றும் நாக் அவுட் ஸ்டேஜ். பொறுத்துக பிரபல கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய நாடுகள்.
விடை நான்கு ஒன்று இரண்டு மூன்று. Rashid Khan Afghanistan, Pat Cummins Australia, Nicholas Pooran West Indies, Aiden Markram தென்னாப்பிரிக்கா வீரர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் தூதர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் யார்? விடை யுவராஜ் சிங் இந்திய வீரர், கிறிஸ் கெயில் வெஸ்ட் இண்டீஸ் வீரர், ஷாஹித் அப்ரிடி பாகிஸ்தான் வீரர், உசைன் போல்ட் ஜமைக்காவின் தடகள வீரர். மேற்கண்ட அனைவரும். ஐசிசியின் ஆடவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை இந்தியா. ஐசிசியின் ஒன்பதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டம் பார்படாஸின் பிரிட்ஜ்டவுன் மைதானத்தில் இருபத்தொம்போது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் இந்தியா ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்தி இரண்டாவது முறையாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. ஐசிசி ஆடவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் தொடர் நாயகன் விருதை வென்றவர் யார்? விடை ஜஸ்பிரீத் பும்ரா. ஒன்பதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் மொத்தமாக பதினைந்து விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா தொடர் நாயகன் விருதை பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் ஆட்டநாயகன் விருதை வென்றவர் யார்? விடை விராட் கோலி. தென்னாப்பிரிக்கா அணியுடனான நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து அணியின் வெற்றிக்கு உதவிய விராட் கோலிக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது. ஐசிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆடவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் அதிக ரன்கள் எடுத்த வீரர் யார்? விடை ரகுமானுல்லா குர்பாசு. ஆப்கானிஸ்தான் வீரர் ரகுமானுல்லா குர்பாசு எட்டு போட்டிகளில் விளையாடி இருநூத்தி எண்பத்தோரு ரன்கள் குவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் அதிக ரன்கள் எடுத்த வீரர் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார். இரண்டாம் இடத்தில் ரோஹித் சர்மாவும் மூன்றாம் இடத்தில் டிராவிஸ் ஹெட்டும் உள்ளனர். ஐசிசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த வீரர் யார்? விடை அர்ஷ்தீப் சிங் மற்றும் ஃபசல்ஹக் ஃபரூக்கி.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடரில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த வீரர்கள் பட்டியலில் ஆப்கானிஸ்தான் வீரர் ஃபரூக்கி பதினேழு விக்கெட்டுகள் மற்றும் இந்திய வீரர் அர்ஷ்தீப் சிங் பதினேழு விக்கெட்டுகள் வீழ்த்தி முதல் இடத்தை பகிர்ந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணிக்கு ஐசிசி எவ்வளவு பரிசுத் தொகை வழங்கியது? விடை ரூபாய் இருபத்தி ஓரு கோடி. பிசிசிஐ வழங்கிய பரிசுத் தொகை ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? விடை இந்தியா மற்றும் இலங்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தில் நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் முதல் முறையாக பங்கேற்ற அணிகள்? விடை அமெரிக்கா, கனடா மற்றும் உகாண்டா. அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்ற ஒன்பதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இருபது அணிகள் பங்கேற்றன. பங்கேற்ற அணிகள் மற்றும் கேப்டன்கள்: இந்தியா ரோஹித் சர்மா, தென்னாப்பிரிக்கா Aiden Markram, England Jos Buttler, Afghanistan Rashid Khan, Australia Mitchell Marsh, New Zealand Kane Williamson, West Indies Rovman Powell, America Monank Patel. Twenty twenty ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி முதன் முதலில் எந்த ஆண்டு நடைபெற்றது? விடை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. முதன்முறையாக நடைபெற்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை இந்தியா. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற முதல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆடவர் உலகக்கோப்பையில் எம் எஸ் தோனி தலைமையிலான இந்திய அணி இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி முதல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்றது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி இரண்டாவது முறையாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐசிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆடவர் உலகக்கோப்பை அணிக்கு கேப்டனாக தேர்வு செய்யப்பட்டுள்ள வீரர் யார்?
விடை ரோஹித் சர்மா, இந்திய வீரர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் அரையிறுதிப் போட்டியில் இந்தியா எந்த அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு நுழைந்தது? விடை England. First semifinal Afghanistan vs தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்கா ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. Second semifinal India vs England. India அறுபத்தெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இறுதிப் போட்டி இந்தியா விஸ் தென்னாப்பிரிக்கா. பின்வரும் வீரர்களில் யார் உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் ஆறு பந்துகளில் ஆறு சிக்சர்கள் அடித்த முதல் பேட்ஸ்மேன்? விடை யுவராஜ் சிங், இந்திய வீரர். பவுலர் ஸ்டூவர்ட் பிராட், இங்கிலாந்து வீரர். நடைபெற்ற மைதானம் கிங்ஸ் மீட். முதல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கு நடைபெற்றது? விடை தென்னாப்பிரிக்கா, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. Twenty twenty World Cup winners list. ரெண்டாயிரத்தி ஏழு இந்தியா, கேப்டன் எம் எஸ் தோனி. இரண்டாயிரத்தி ஒன்பது பாகிஸ்தான், கேப்டன் யூனிஸ் கான். இரண்டாயிரத்தி பத்து இங்கிலாந்து கோலிங்வுட். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு வெஸ்ட் இண்டீஸ் டேரன் சமி. இரண்டாயிரத்தி பதினான்கு இலங்கை லசித் மலிங்கா. இரண்டாயிரத்தி பதினாறு வெஸ்ட் இண்டீஸ் டேரன் சமி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆஸ்திரேலியா ஆரோன் ஃபின்ச். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இங்கிலாந்து கேப்டன் ஜோஸ் பட்லர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு India captain Rohit Sharma. Twenty twenty world cup பற்றின சில தகவல்கள். ஆடவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியின் ஒரு எடிஷனில் தோல்வியே காணாமல் சாம்பியனான முதல் அணி என்ற பெருமையை இந்தியா பெற்றுள்ளது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை இரண்டு முறை வென்ற அணிகள் வரிசையில் மூன்றாவதாக இணைந்துள்ளது இந்தியா. ஏற்கனவே மேற்கிந்திய தீவுகள் மற்றும் இங்கிலாந்து அணி இரண்டு முறை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கோப்பையை வென்றுள்ளது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்ற அதிக வயதுடைய கேப்டன் என்ற பெருமையை ரோஹித் சர்மா பெற்றுள்ளார். முப்பத்தி ஏழு வயது அறுபது நாட்கள். டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியுடன் சர்வதேச டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் ஓய்வை அறிவித்துள்ள இந்திய வீரர்கள் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி. ஒரே டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் இரண்டு முறை ஹாட்ரிக் விக்கெட்டுகள் வீழ்த்திய வீரர் என்ற சாதனையை ஆஸ்திரேலிய பவுலர் பேட் கமின்ஸ் நிகழ்த்தினார். வங்கதேசம் மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஹாட்ரிக் விக்கெட் வீழ்த்தினார். முதல் முறையாக ஆப்கானிஸ்தான் அணி டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியின் அரையிறுதிக்கு தகுதி பெற்று சாதனை படைத்தது.
நண்பர்களுக்கான கேள்வி, சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.